ஹாய், உங்கள் Ride with me Vani. மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி அனைத்தையும் போக்கி உடலில் ஏற்படக்கூடிய சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறையும் சரி செய்யக்கூடிய மூங்கில் அரிசியை வச்சு தான் இன்றைக்கி அருமையான ஒரு பாயாசம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூங்கில் அரிசி ஒரு பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு நான் இந்த மாதிரி அந்த தூசி அப்புறம் அந்த டஸ்ட்டு அப்புறம் அதில் உள்ள பொக்குகள் மாதிரி மிதக்கும், அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி ரெண்டு மூணு தரம் கழுவிட்டு இந்த மாதிரி சுத்தமான தண்ணியில் வந்து அப்படியே வந்து நான் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துருச்சு. இது மற்ற அரிசிகள் மாதிரி வந்து ஊறினவுடனே வந்து அதனுடைய குவான்டிட்டி அதிகமாகாது, அதே அப்படி அளவில் தான் இருக்கும். இப்போ அந்த அரிசியை மட்டும் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி பல்ஸில் போட்டு சும்மா கொர கொரப்பாக, அதாவது குருணை மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கரலாம். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு பவுல் அளவுக்கு நம்ம எந்த பவுலில் வந்துட்டு மூங்கில் அரிசி எடுத்தோமோ அதே பவுலில் வந்து ரெண்டு பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி குக்கரை மூடி போட்டு நல்லா விசில் விட்டுக்கரலாம். ஒரு சாஸ்பேனில் நம்ம மூங்கில் அரிசி எடுத்த அந்த பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்துக்கூடயே வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா அதை வந்துட்டு அதாவது கம்பி பதம் அந்த மாதிரியான பதங்கள் வேண்டியதில்லை, அது ஒரு கரையிற வரைக்கும் மட்டும் வச்சுட்டு ஒரு ப மண் சட்டியில் வந்துட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இது கூடவே வந்துட்டு நாம் நல்லா வந்து ஒரு நாலு விசில் விட்ட இந்த மூங்கில் அரிசியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறலாம். இதை நம்ம எதுக்காக உடச்சி போட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் குயிக்காக குக் ஆகும், அதுக்காகத்தான் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்து அந்த நம்ம ஊற்றின அந்த தண்ணியோட அளவு கொஞ்சமாக வந்துட்டு வற்றி வரணும். அதாவது குறைஞ்சது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவது வைக்கணும். அப்படி வச்சு கிண்டி விடும் பொழுது அந்த இது கொஞ்சம் அங்கங்கே வந்து கட்டிகள் மாதிரி தெரிஞ்சால் அதை வந்து கரண்டியால் கிண்டி விட்டு அதை வந்து கரைய வச்சிடலாம். இப்போ அது பாருங்கள், நல்லா வந்து திக்காக கொதிய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு கரண்டியில் இன்னொரு அடுப்பில் வந்து தாளிப்பு கரண்டியில் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கையளவுக்கு வந்து முந்திரி பருப்பு நல்லா அது கலர் சேஞ்ச் ஆகும் பொழுது வந்து கிஸ்மிஸும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதும் நல்லா அந்த கிஸ்மிஸ் எல்லாம் வந்து உப்பி வரணும். வந்ததுமே வந்து அதை நாம் இந்த பாயாசத்து கூட ஆட் பண்ணி விட்டுடலாம். அந்த நெய்யோடு சேர்த்து ஆட் பண்ணும் பொழுது அப்படியே கமகமான அந்த நெய்யோட ஃப்ளேவரு, அந்த பாயாசத்தோட ஃப்ளேவர்னு அருமையாக வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூங்கில் அரிசி வந்து அதிக சத்துக்கள் நிறைஞ்சது.
ஸோ இது நல்லா கொதித்து வரும் பொழுது நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும் எடுத்து ஒரு ஒரு பவுல் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சிடலாம். இந்த மூங்கில் அரிசி நம்ம எடுத்துக்கிறதுனால வந்து அதிக மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து மூட்டில் தேங்கி நிற்கக்கூடிய அந்த நீர், மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலின்னு இந்த ஜாயினில் இருக்கக்கூடிய அத்தனை வலிகளையுமே வந்து போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறையை வந்துமே வந்து நிவர்த்தி செய்யக்கூடியது. அந்த அளவுக்கு இது வந்து அதிக மருத்துவ குணம் கொண்டது இந்த மூங்கில் அரிசி. ஸோ நாம் இது வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த மூங்கில் அரிசியை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டோம்னா இதில் உள்ள அனைத்து மருத்துவ குணங்களுமே வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூங்கில் அரிசி வந்து அதிக நார்ச்சத்தும் கொண்டது. நாம் இந்த மூங்கில் அரிசியை வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது. லைட்டாக வந்துட்டு கிண்டி விட்டுட்டு அதை அப்படியே வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏற்கனவே நான் வந்து மண் பாத்திரத்தில் பண்ணியிருக்கிறதுனால அந்த சூடு அப்படியே இருக்கும் இல்லைங்களா. ஸோ கமகமன்னு அதே சமயம் ஹெல்த்தியான மூங்கில் அரிசி பாயாசம் தயாராகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ மூங்கில் அரிசியில் நான் ஏற்கனவே வந்து சர்க்கரை பொங்கல் எல்லாம் பண்ணி வச்சு பண்ணியிருக்கேன். மூங்கில் அரிசி கஞ்சியும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதிக மருத்துவ குணம் கொண்ட இந்த மூங்கில் அரிசியை வச்சு நாம் பாயாசம் பண்ணும் பொழுது ரொம்பவே வந்து ரிச்சாக டேஸ்ட் இருக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. Thank.